Hi, hello and welcome to Coffee with Sara. இன்னைக்கு உங்க எல்லாரையும் நான் எங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்னா Alwarpet ல இருக்கக்கூடிய கேபி தாசன் ரோடுக்கு. அங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா செட்டிநாடு தறி அப்படிங்கிற இந்த ஒரு கடைக்காக தான். ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து எனக்கு இந்த கைத்தறி இல்லைன்னா ஹேண்ட்லூம் சாரீஸ் மேல வந்து ரொம்பவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அப்படி வந்து இந்த புடவைகள்லாம் விற்கக்கூடிய கடைகளை தேடிட்டு இருக்கும் போது இன்ஸ்டாகிராம்ல வந்து இவங்களோட பேஜை வந்து நான் கண்டுபிடிச்சேன். புடவைகள்னாலே வந்து நமக்கு நேர்ல பார்த்து வாங்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சரி, உங்க ஸ்டோர் இருக்கா அப்படின்னு பார்த்தா Chennai யிலேயே வந்து இருந்தது. எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமா இருந்தது. சரி, நேரா அவங்க கடைக்கே வந்துடலான்னு வந்தாச்சு. பொதுவாகவே பெண்களுக்கு ஷாப்பிங்னாலே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் தான். எனக்கும் அப்படிதான். ஸோ நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் ஷாப்பிங் vlog video இது. உங்களுக்கு இது எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. கடை வந்து உள்ள இப்படிதாங்க இருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப அழகா சிம்பிள் அண்ட் நீட்டா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ ஒரு பொட்டிக் ஸ்டோர் ஸ்டைல்ல வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்ன மாதிரி புடவைகள்லாம் வச்சிருக்காங்க வித்தியாசமா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் saree collection வந்து Pochampally ikat silk cotton sarees. இதோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு. ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. Seventeen to eighteen percent offer போயிட்டு இருக்கு. ஸோ ஆஃபர் போய் தான் வந்து இந்த ப்ரைஸ். அடுத்தது போச்சம்பள்ளி இக்கட்லேயே வந்து காட்டன் சாரீஸ். அதுலயும் இது வந்து பாத்தீங்கன்னா மர்சரைஸ்ட் காட்டன். அப்படின்னா இந்த காட்டன் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருக்கும், அதாவது டியூரபிலிட்டி இருக்கும் இந்த சாரீஸ்க்கு. கலர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிரைட்டா இருக்கும் அண்ட் லேசா வந்து ஒரு ஷைனியரா இருக்கும் பார்க்கறதுக்கு நார்மல் காட்டன் சாரீஸை விட. இந்த சாரீஸ்ல நிறைய பிரைட்டான பியூட்டிஃபுல்லான கலர்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா two thousand four hundred price range. After discount twenty percent டிஸ்கவுண்ட்டுக்கு அப்புறமா வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு வருது. இந்த போச்சம்பள்ளி சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜிஐ டேக்ட், ஜியாகிரபிக்கலி இண்டிகேட்டட் இல்லைன்னா புவியியல் அடையாளம் வாங்கியிருக்கு. இந்த புடவை வந்து தெலங்கானா ஸ்டேட்ல இருக்கக்கூடிய போச்சம்பள்ளிங்கிற கிராமத்தோட அடையாளமா இருக்கு. ஏன்னா அங்கதான் வந்து இதை நிறைய தயாரிக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த சாரீஸ் வந்து பேகம்புரி சாரீஸ். இது எங்கேருந்து பாத்தீங்கன்னா வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து. இது எல்லாமே வந்து கைத்தறி புடவைகள். கீழே பாத்தீங்கன்னா ஹேண்ட்லூம் டேக் வந்து தொங்குது பாருங்க, ஹேண்ட்லூம் மார்க் அதுதான். பியூர் காட்டன், அவ்வளோ மெத்து மெத்துன்னு சாஃப்டா இருந்தது புடவைங்க ஒன்று ஒன்றும். இது வந்து பாத்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து two thousand nine hundred rupees வரைக்கும் இருக்கு. டிசைன்ஸை பொறுத்து வந்து ரேட் மாறும். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து ரொம்ப சாஃப்டாகவும் லைட் வெயிட்டாகவுமே இருக்கு. எல்லாமே வந்து ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் பார்டர்ஸ்ல வருது. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தெலங்கானா ஸ்டேட்லேருந்து வந்து ஒரு யூனிக்கான காட்டன் ஹேண்ட்லூம் சாரி தான் இது, நாராயணபெட் சாரி. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் இருக்கு.
இந்த சாரீஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து பார்டர்ஸ் வந்து விதவிதமாக இருந்தது. யானை பார்டர், மயில் பார்டர், அதுக்கப்புறம் ருத்ராட்சம் பார்டர், டான்சிங் டால், கல்யாண ஊர்வலம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழகழகாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் கலர்ஸும் பார்த்தீங்கன்னா unique colour combinations, double shade அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இருந்தது இந்த நாராயண்பேட் சாரீஸ். நாராயண்பேட் சாரியோட ட்ரெடிஷ்னல் டிசைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குட்டி குட்டியாக வந்து கட்டம் போட்டிருக்கோம். அதுதான் வந்து அவங்களோட ரொம்ப ஃபேமஸான ஒரு டிசைன். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து நல்ல ட்ரெடிஷ்னலாகவும் இந்த மர்சரைஸ்ட் காட்டன்ல வந்து ரொம்பவே அழகாக ஷைனியராக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ வந்து குட்டி குட்டி ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, இல்லைனா வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம், அந்த மாதிரி எங்கேயாவது ட்ரெடிஷ்னல் பிளேசஸ்க்கு போகிறோம் அப்படின்னா வந்து பட்டு புடவை, சில்க் காட்டன் இந்த மாதிரி புடவைகளுக்கெல்லாம் வந்து ஆல்டர்னேட்டிவாக வந்து நம்ம இந்த புடவைகளை உடுத்தலாம். இந்த கட்டம் போட்ட சாரி தான் வந்து நாராயண்பேட் சாரியோட ட்ரெடிஷ்னல் டிசைன். இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ள இருக்கிறதுனால இது வந்து நல்ல ஒரு கிஃப்டிங் ஆப்ஷனாகவும் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீஸ் வந்து பிரிண்டட் சந்தேரி சில்க் சாரீஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு. ஃபுல் பாடியிலையும் டிசைன் இருக்கு. கீழே வந்து குட்டியாக வந்து ஒரு கரை கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சாரீஸ் வந்து printed Maheshwari silk cotton sarees. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து two thousand six hundred. Chanderi, Maheshwari இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷோட சாரீஸ். காட்டன்லேயே இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. மங்கல்கிரி காட்டன், காஞ்சி காட்டன், சுங்குடி, அதுக்கப்புறம் கலம்கரி பிரிண்ட்ஸ் அப்படின்னு. இப்போ நான் அடுத்து கையை நீட்டி கேட்டுட்டு இருக்க இந்த சாரீ வந்து வாழைநார் பட்டு இல்லைன்னா பனானா பெட் சாரீஸ், சின்னால பட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த சாரீஸ்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல அருப்புக்கோட்டை பக்கத்துல சின்னாலம்பட்டிங்கிற ஊர்ல தான் பண்றாங்க. பார்க்கறதுக்கு பட்டு புடவை மாதிரியே இருக்கக்கூடிய இந்த வாழைநார் பட்டு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வேகன் சில்க் சாரி. பட்டு புடவை கட்ட விரும்பாதவங்க வந்து இந்த மாதிரி வாழைநார் பட்டும் வந்து கட்டலாம். இதுல வர அந்த ஜரி கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்து silver zari, antique gold, gold zari, copper zari அப்படின்னு சொல்லி பட்டு புடவையில வரக்கூடிய எல்லா காம்பினேஷன்ஸும் இதுல வருது. இந்த புடவையோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வந்து தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு. இதுல இந்த கட்டம் டிசைன் வந்து ரொம்ப யுனிக்கா நல்லா இருந்ததும் அது காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா பேபி பிங்க் வித் கிரீன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் சில்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்ல ஷைனிங்கா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த சாரியிலேயே வந்து இன்னொரு ஒரு அழகான கலர் காம்பினேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஜரி இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ளுக்குள்ள டபுள் ஷேட் ரொம்ப கிளாசிக்கா இருந்தது பாக்குறதுக்கு.
இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய டிஷ்யூ சாரீஸ் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுல வந்து ரெண்டு கலர் தான் பேலன்ஸ் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு, சாஃப்டாகவும் இருந்தது ஃபேப்ரிக். இதோட ப்ரைஸ் வந்து எயிட் நைன்டி. அடுத்து பார்க்கக்கூடிய இந்த சாரி கலெக்ஷன் வந்து பெங்கால் காட்டன் சாரீஸ். ஸோ பேர் கேட்டதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது எல்லாமே வந்து பெங்கால்லேருந்து வரக்கூடிய சாரீஸ் தான். இது எல்லாமே வந்து perfect office wear collection. Price range பார்த்தீங்கன்னா வந்து எயிட் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு. இந்த சாரி வந்து அந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த பெங்காலி கலரான white with red, cream with red அந்த காம்பினேஷன்ல இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது பார்க்கறதுக்கு அண்ட் நல்ல சாஃப்டா இருந்தது. என்னடா செட்டிநாடு தறிங்கிற கடை கூட்டிட்டு வந்து செட்டிநாடு சாரீஸ் வந்து இன்னும் ஒண்ணுமே காட்டலையே அப்படின்னு நினைக்காதீங்க. வெளியில இருக்கக்கூடிய இந்த செக்ஷன்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகான செட்டிநாடு சாரி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. செட்டிநாட் சாரியில புட்டா சாரீஸ், செக்டு சாரீஸ், அப்புறம் கிராண்ட் பார்டர் இருக்க மாதிரி சாரீஸ், மலர்கொடி சாரீஸ், கிராண்ட் செட்டிநாட் சாரீஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டகரிஸ்ல விதவிதமா வச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ருபீஸ்லேருந்து ரொம்பவே கிராண்டான சாரீஸ் வந்து மேக்ஸிமம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. யங்கர் ஜென்ரேஷனுக்கு இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டி டிசைன்ஸ்லேருந்து பெரியவங்க கட்டுற மாதிரி த்ரெட் பார்டர்ஸ் வரைக்கும் வந்து விதவிதமான சாரீஸ் இருக்கு. Pastel shades, bright colours, dark colours, அப்புறம் டியூவல் டோன்ஸ் அப்படின்னு சூப்பராக இருந்தது. இன்னும் என்னென்ன விதமான சாரீஸ் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Sungudi sarees, Bhujodi sarees, Kota sarees, Kerala sarees, செடிபுட்டா sarees, Ilkal sarees, Kalyani cotton sarees, Jamdani sarees, பட்டுல வந்து Gadwal, Maheshwari silk, silk cotton அப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ். நீங்க ஒரு ஹேண்ட்லூம் கலெக்டரா இருந்தா இந்த எல்லா வெரைட்டியோட பேரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பொங்கலுக்கு நீங்க எங்க ஷாப்பிங் போக போறீங்க? அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஹேண்ட்லூம் சாரீஸ் இல்லைன்னா வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஸ்பெஷலான சாரீஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாரீஸ்லாம் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த செட்டிநாடு தறி Alwarpet ல போய் செக் பண்ணுங்க.
எனக்கு பர்சனலாக இந்த கடை வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னோட ஃபேவரட் கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்து நமக்கு ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னா இந்த கடை வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸ். அண்ட் நம்ம கேட்க கேட்க அவங்க வந்து நமக்கு எடுத்து காமிச்சிட்டே இருந்தாங்க கலெக்ஷன்ஸை. செலக்டிவான யூனிக் கலெக்ஷன் ஆஃப் சாரீஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடையில் போய் ட்ரை பண்ணுங்க. இவங்களோட வெப்சைட்டையும் நான் போய் செக் பண்ணி பார்த்தேன். அதுலேயுமே வந்து ஷாப்பிங் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஸோ இதில் இருக்க எல்லா கலெக்ஷனும் ஆல்மோஸ்ட் அதில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வித்தின் இந்தியா வந்து அவங்களே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறாங்க ஒரு சர்டன் அமௌண்ட்டுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தா. இவங்களோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வெப்சைட் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணுறேன். இந்த கடையில் ஷாப்பிங் முடிச்சாச்சு. ஆனால் வந்து வீடியோ இன்னும் முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா பொங்கல் ஷாப்பிங்காக இன்னொரு ஒரு சூப்பரான ஸ்பெஷல் ஷாப்பிங் பிளேஸ்க்கு நான் உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போக போறேன். அந்த இடம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே, ஸோ போர்டை பார்த்ததுமே வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க, மான்யா ஹஸ்தகலா. ஸோ இது வந்து ஒரு எக்ஸிபிஷன் எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் மியூசியம் பாந்தியன் ரோட் egmore ல தான் வந்து இது நடக்குது. இந்த ஒரு எக்ஸிபிஷன் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த்தே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனவரி டுவெல்த் பொங்கல் ஆரம்பிக்கிற அந்த வீக்கெண்ட் வரைக்கும் வந்து இருக்கு. மியூசியம் கேம்பஸ்க்கு உள்ளேயே தான் வந்து இந்த எக்ஸிபிஷன் நடக்குது. பார்க்கிங்கும் பார்த்தீங்கன்னா வந்து மியூசியம் கேம்பஸ்க்குள்ளேயே போட்டுக்கலாம். Free parking and entry free. எக்ஸிபிஷனுக்கு வந்து எந்த டிக்கெட்டோ சார்ஜஸோ கிடையாது. Handicrafts, jewellery, dress material, sarees, decorative items, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது எல்லாமே சேர்ந்து ஒரே இடத்துல கிடைக்கக்கூடியது தான் இந்த ஹேண்டிகிராஃப்ட் எக்ஸிபிஷன். இந்த ஒரு ஷாப்பிங் சீசனுக்கு நம்ம புது விதமான சல்வார்ஸ் இல்லை சாரீஸ் ட்ரை பண்ணணும்னா இதுவுமே வந்து ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னு சொல்லுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வெவ்வேறு ஸ்டேட்லேருந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே வந்து பிராஸ் ஹோம் டெக்கார். இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஆன்டிக் இல்லைன்னா விண்டேஜ் கலெக்ஷன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்தது இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே. நுழைஞ்சதுமே வந்து அர்பன் ஓக் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஸ்டால் வந்து ரொம்ப என்னை அட்ராக்ட் பண்ணுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த சல்வார் கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் ஒவ்வொரு டிசைனுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேரி, ஆர்கன்சா அப்படின்னு சொல்லி வந்து நல்லா வச்சுருந்தாரு.
இவரோட பேஜோட ஹேண்டில் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ ஸ்க்ரீனில் வந்து செக் பண்ணுங்க. இந்த ஒரு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேரியில் வந்து எம்ப்ராய்டரி பண்ணியிருந்தது. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரில். ஸோ நிறைய பேஸ்டல் ஷேட்ஸில் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது எல்லா சல்வார் சூட்ஸும். இந்த சல்வார் சூட்டோட ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து சொன்னார். அண்ட் இவர்கிட்ட வந்து இவர் நல்ல டிஸ்கவுண்ட்டும் கொடுத்தாரு. நம்ம வந்து பேசி இவர்கிட்ட வாங்க முடியும். இந்த ஒரு பர்டிகுலர் சல்வார் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்கன்சா மெட்டீரியலில் அழகாக வந்து குட்டி குட்டி சம்கி ஒர்க்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் காலர் நெக் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து சம்கி அண்ட் பீட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒயிட் பேஸில் இருந்தது. இதே போல் வந்து பேஸ்டல் க்ரீனு, அப்புறம் light rose, light ice blue எல்லா ஷேட்ஸ்லையுமே இருந்தது. இந்த சல்வாருமே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இதனோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சொல்லி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நல்ல கிராண்டான பார்ட்டி வேர் சல்வார் மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து அர்பன் ஓகுன்ற இந்த ஸ்டால் வந்து hastakala exhibition egmore இல் இருக்குது. அண்ட் இவரோட இன்ஸ்டா பேஜும் போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ வேற எங்கேயாவது ஃபியூச்சரில் இவரோட ஸ்டால்ஸ் இருந்ததுன்னா வந்து நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பக்கத்துலேயே இருந்த இன்னொரு ஸ்டால் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து குர்தா அண்ட் டாப்ஸ் கலெக்ஷன் வச்சிருந்தாங்க. இவங்க ஷாப் ஃபுல்லாவே வந்து cream and white based collection தான். ஸோ உங்களுக்கு ஒரு வேளை க்ரீம் அண்ட் ஒயிட் அந்த மாதிரி கலர் ரொம்ப பிடிக்கும், அதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து டாப்ஸ் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு கடையை வந்து ட்ரை பண்ணுங்க. இதுல இருந்த டிசைன்ஸ்லாம் வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி இருந்தது. அண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா thousand five hundred, thousand six hundred அந்த மாதிரி சொன்னாரு. Short and long tops blouse கலெக்ஷனும் இங்க இருந்தது. நிறைய வந்து ஸ்பெஷலைஸ் saree collection stalls எல்லாம் இருந்தது. பட் ஏற்கனவே வந்து சாரீஸ் பார்த்ததால இந்த தடவை நான் சாரீ ஸ்டால்ஸ் கிட்ட போகல. அண்ட் ஜுவல்லரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே நிறைய இருந்தது. White metal, gold covering jewellery அந்த மாதிரிலாம் இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஹேண்ட் கிராஃப்டட் ஜுவல்லரி. ஸோ இது வந்து அந்த டாஞ்சூர் ஆர்ட் மாதிரி பண்ணியிருக்கக்கூடிய ஜுவல்லரி கலெக்ஷன். அதில் கிளிப்ஸு, பெண்டன்ஸ், அப்புறம் ரிங்ஸ் எல்லாமே இருந்தது. ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் ஈட்ரி இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்நாக்ஸ் நிறைய கிடைச்சிது இங்கே. அது மட்டும் இல்லாமல் பிக்கிள்ஸ், விதவிதமான ஊறுகாயெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க.
ரெண்டு ரோ ஆஃப் ஸ்டால்ஸ் இருந்தது. ஸோ இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே போய் நம்ம திரும்பி வர வழியில் வந்து இருந்த ஸ்டால்ஸு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சாரீ அண்ட் ஜுவல்லரி ஸ்டால்ஸ் இருந்தது. நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது பின்பக்கமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டால் தான். பட் இதோட ஸ்டால் நம்பரோ பேரோ நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் செகண்ட் ரோல இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வந்து ஜெய்பூரி பிரிண்ட்ஸ் போட்ட மென் கலெக்ஷன் இருக்கு. விதவிதமான குர்தா மாடல்ஸ் வச்சிருந்தாரு. ஷார்ட் ஷர்ட் பேட்டர்ன், அதுக்கப்புறம் வந்து ரெகுலர் ஷர்ட் பேட்டர்ன், அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லா வெரைட்டிஸும் இருந்தது. நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த குர்தா ஆர் ஷர்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் எயிட் ஃபிஃப்டி சொன்னார். ஸோ நம்ம ஒரு ரெண்டு அல்லது மூணு எடுக்கும் போது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னார். ஷாப்பிங்னு போகும்போது ஜென்ஸுக்கும் வந்து புது மாதிரி என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு காமிக்கணும்னு நினச்சேன். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை கடைக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய ஹஸ்பண்டோ அப்பாவோ இல்லை நம்ம பையனோ நம்ம யார் கூட போகிறோமோ வந்து அவங்களுக்கு பிடிச்சதா ஏதாவது வாங்கி தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப பிரிண்ட்ஸ் அண்ட் டிசைன் இல்லாமல் வந்து ஒரு மாதிரி அழகாக சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னா வந்து அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வச்சுருந்தாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஏர்தி டோன்ஸில் இருந்த மென்ஸ் குர்தா கலெக்ஷன். இன்னும் நிறைய ஸ்டால்ஸ் அண்ட் விஷயங்கள் இருந்தது. ஜுவல்லரி, அப்புறம் சல்வார், சாரீஸ், அப்புறம் ஹோம் டெக்கார், அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு, என்ன விஷயம் வேணா இருக்கட்டும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த ஹஸ்தகலா வந்து ஒரு ஒன் ஸ்டாப் எக்ஸிபிஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து எக்மோரில் போய் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அண்ட் ஜான் டுவெல்த் வரைக்கும் தான் இந்த எக்ஸிபிஷன் நடக்கும். ஸோ பொங்கல் ஷாப்பிங்க்கு வந்து இதுவுமே வந்து ஒரு சூப்பரான பிளேஸ் தான். ஓகே, வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த ஷாப்பிங் vlog எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போடுங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ பொங்கல் ஷாப்பிங் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம காஃபி வித் சாராக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த எபிசோட்ல வேற ஒரு புது இடத்துல இருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.